நெல் கொள்முதலில் ஈரப்பதம் தளர்வு தொடர்பான கோரிக்கையை நிராகரித்துள்ள மத்திய பாஜக அரசுக்கு முதல்வர் ஸ்டாலின் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். தமிழ்நாட்டினுடைய குரல் ஏன் பிரதமரினுடைய காதுகளுக்கு கேட்கவில்லை என்றும், விவசாயிகளுடைய அழுகுரல் ஏன் கேட்கவில்லை என்றும், கண்ணீர் ஏன் தெரியவில்லை என்றும் முதலமைச்சர் ஸ்டாலின் கேள்வி எழுப்பியிருக்கிறார். தமிழ்நாட்டினுடைய கோரிக்கைகள் மீது நல்லதொரு முடிவெடுத்து வேளாண் பெருங்குடி மக்களுக்கு மத்திய அரசு நன்மை செய்யும் என்று தான் நம்புவதாகவும் தெரிவித்திருக்கிறார். நெல் கொள்முதலுக்கான ஈரப்பத அளவை பதினேழு சதவீதத்தில் இருந்து இருபத்தி இரண்டு சதவீதமாக உயர்த்த கோரி பிரதமர் மோடிக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இரண்டு நாட்களுக்கு முன்பு கடிதம் எழுதியிருந்தார். அதிலே தமிழ்நாட்டில் குறிப்பாக டெல்டா மாவட்டங்களில் இந்த ஆண்டு குறுவை பருவத்திலே மிக அதிக அளவு நெல் உற்பத்தி செய்யப்பட்டுள்ளது என்றும், பதினாறு பதினொன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிலவரப்படி நெல் கொள்முதல் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய நாலு புள்ளி எட்டு ஒன்னு லட்சம் மெட்ரிக் டன்னில் இருந்து நடப்பாண்டில் பதினான்கு புள்ளி பதினோரு லட்சம் மெட்ரிக் டன்னாக உயர்ந்துள்ளது என்றும், இது தமிழ்நாட்டினுடைய வரலாற்றில் குறுவை பருவத்தில் நெல் கொள்முதலில் புதிய சாதனை என்றும் முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்திருந்தார். மேலும் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகம் பதினாறு பதினொன்று இரண்டாயிரத்தி ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டு நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களை திறந்து ஒரு லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி நான்கு விவசாயிகளிடம் இருந்து பதினாலு புள்ளி பதினோரு லட்சம் மெட்ரிக் டன் நெல்லை மூணாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஒன்பது கோடி வழங்கி நெல் கொள்முதல் செய்துள்ளதாகவும் முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்திருந்தார். நெல் கொள்முதலுக்கான ஈரப்பத அளவை பதினேழு சதவீதத்தில் இருந்து இருபத்தி இரண்டு சதவீதமாக உயர்த்த கோரி அந்த கடிதத்திலே அவர் குறிப்பிட்டிருந்தார். காவிரி டெல்டா பகுதி மற்றும் பிற மாவட்டங்களில் பெய்து வருகின்ற வடகிழக்கு பருவமழையை கருத்தில் கொண்டு நெல் கொள்முதலுக்கான ஈரப்பதம் அளவை பதினேழு சதவீதத்தில் இருந்து இருபத்தி இரண்டு சதவீதமாக நிர்ணயிக்குமாறு தமிழ்நாடு அரசால் பத்தொன்பது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஒன்றிய உணவு மற்றும் பொது விநியோகத்துறைக்கு கோரிக்கை விடுக்கப்பட்டது என்றும், மூன்று குழுக்கள் தமிழ்நாட்டில் களப்பயணம் மேற்கொண்டு விவசாயிகளிடமிருந்து நெல் மாதிரிகளை சேகரித்ததாகவும், ஆனால் தளர்வு தொடர்பான உத்தரவுகள் இன்றளவும் கிடைக்கவில்லை என்ற ஒரு புள்ளி விவரத்தையும் அவர் குறிப்பிட்டிருந்தார். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில்தான் பாஜக அரசு இதை நிராகரித்திருப்பது தெரிய வந்திருக்கிறது. நெல் கொள்முதலில் ஈரப்பதம் தளர்வு தொடர்பான முதலமைச்சரின் கோரிக்கை நிராகரிக்கப்பட்ட நிலையில் முதலமைச்சர் ஸ்டாலின் தன்னுடைய சமூக வலைதள பக்கங்களிலே ஒரு பதிவை வெளியிட்டிருக்கிறார். அதில் உழவர்களிடையே பிரதமர் உரையாற்றிய ஈரம் காய்வதற்குள் அடுத்த துரோகம் இழைக்கப்பட்டிருக்கிறது என்றும், கோவைக்கான மெட்ரோ ரயில் திட்டத்தை நிராகரித்துவிட்டு அதே கோவைக்கு எந்த விதமான உறுத்தலும் இன்றி பிரதமர் வந்து சென்ற ஈரம் கூட இன்னும் காயவில்லை என்றும், அதற்குள் நெல் கொள்முதலில் ஈரப்பதம் தளர்வு தொடர்பான நமது கோரிக்கையை மத்திய பாஜக அரசு நிராகரித்துள்ளது என்று முதலமைச்சர் ஸ்டாலின் குறிப்பிட்டிருக்கிறார். கனமழை காரணமாக ஈரப்பதம் அதிகமாகி உள்ள நெல்லை கொள்முதல் செய்ய வேண்டும் என்ற தமிழ்நாட்டினுடைய குரல் ஏன் பிரதமருடைய காதுகளுக்கு கேட்கவில்லை என்றும், விவசாயிகளுடைய அழுகுரல் ஏன் கேட்கவில்லை என்றும், கண்ணீர் ஏன் தெரியவில்லை என்றும் சரமாரியாக அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். கடந்த ஆண்டுகளில் தமிழ்நாடு அரசினுடைய கோரிக்கைகளுடைய அடிப்படையில் இத்தகைய ஈரப்பத அளவிற்கான தளர்வை பலமுறை வழங்கிய மத்திய அரசு தற்போது வழங்க மறுப்பது ஏன் என்று முதலமைச்சர் ஸ்டாலின் கேள்வி எழுப்பியிருக்கிறார். கனமழையால் பாதிக்கப்பட்ட பயிர்களுக்கு கோரப்பட்ட நிவாரணமும் அளிக்காமல் ஈரப்பத அளவையும் அங்கே அதிகரிக்காமல் இருப்பது விவசாயிகளுக்கு எந்த விதத்தில் நன்மை செய்யும் என நினைக்கிறீர்கள் என்றும் அவர் கேள்வி எழுப்பியிருக்கிறார்.
உடனடியாக இவற்றை மறுபரிசீலனை செய்வதோடு தமிழ்நாட்டினுடைய கோரிக்கைகள் மீது நல்லதொரு முடிவை எடுத்து வேளாண் பெருங்குடி மக்களுக்கு மத்திய அரசு நன்மை செய்யும் என நம்புவதாக முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார்.